வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பத்மநாபன் தலைமையில் நீலகிரி மாவட்டம் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் உறுப்பினர் சேர்க்கை தீவிரம். தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஓரணியில் தமிழ்நாடு இயக்கம் திமுக சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பில் அதிகமான மக்களை இணைத்து மாபெரும் வெற்றி அடைந்து வருவதற்கு காரணமான திமுக நிர்வாகிகள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர். அதன்படி நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்குட்பட்ட 26வது வார்டு பகுதியான மிஷன் ஹில் விபி தெரு பகுதியில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பத்மநாபன் தலைமையில் திமுக இளைஞரணியை சேர்ந்த நிர்வாகிகளுடன் கிளை செயலாளர் சண்முகம், ஆறுமுகம், பாலச்சந்தர், தினேஷ்குமார் ஆகியோர் உறுப்பினர்களை சேர்க்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு நாங்கள் வீடு வீடாக நம்ம முதலமைச்சர் அனுப்பிச்சு விட்ருக்கிறாரு. என்னன்னா நம்ம ஓரணியில் தமிழ்நாடு சொல்லி. இப்போ வந்து நீங்கள் முதியோர் பென்ஷன் வாங்குறீங்களா? முதியோர் பென்ஷன் வாங்குறீங்க. அப்போ இந்த விடியல் பயணம், இந்த இல்லம் தேடி மருத்துவம், இதெல்லாம் இந்த டெஸ்ட் பண்ணுறாங்களா வராங்க பார்த்துருப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி நம்ம ஏரியாவில் ஏதாவது நிறைகள் இருந்தாலும் சொன்னாலும் அதை கேட்டுட்டு நாங்கள் சரி பண்ணி தரோம். இப்போ வந்து இந்த உங்களோட இது சீரியல் நம்பரு 6 6ல் வந்துட்டு சுலோச்சனா, அப்புறம் வந்து.